Hi friends, Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம காவேரி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஏன்னா இங்கே கங்கா வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. குமரனை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வெடிஞ்சா வளகாப்பு நடக்க போகுது. இப்போ கூட குமரன் மாமா இன்னும் வந்திருக்காரா பாரு வீட்டுக்கு, அப்படி என்னதான் அவருக்கு வேலை இருக்குன்னு தெரியல, வரட்டும் அவரை உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா விடுக்கா, மாமாவுக்கு ஏதோ வேலை இருக்கும் போல், நீ எதுக்காக சும்மா அவங்க இது மாமாவை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏன் காவேரி உன்னுடைய வளைகாப்பு அன்னைக்கு விஜய் இந்த மாதிரி பண்ணால் உனக்கு எவ்வளோ கோவம் வரும், அந்த மாதிரி தான் எனக்கும் எனக்கும் மனசு இருக்குல்ல, என்னுடைய மனசை மட்டும் நீங்கள் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாக போயிட்டு தூங்கிடுறாங்க. நம்ம குமரன் வந்து கடைசி வரைக்கும் வீட்டுக்கே வர்றதில்ல. அதாவது அந்த ப்ளவுஸை கூட, கங்காவுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை கூட நம்ம நிவன் கிட்ட கொடுத்து விடுறாங்க. நிவனுமே காலையிலே வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ நிவன் கிட்ட கங்கா கேட்குறாங்க, ஏன் சார் வரமாட்டாங்களாமா, இன்னைக்கு வளகாப்பு அது அவருக்கு ஞாபகம் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு நிவன் கிட்ட கேட்கவும், நிவன் இருந்துட்டு ஐயோ கோவப்படாதீங்க, அண்ணனுக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது, நானும் அங்கே தான் போகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, வளகாப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியாவது கண்டிப்பாக அண்ணன் வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிவன் வந்து போயிடுறாங்க. கங்காவுக்கு பயங்கர கோவம், அப்படியே எல்லார் மேலுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, அதான் தம்பிக்கு வேலை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, நீ உன் வேலையை பாருடி, கரெக்டான டைமுக்கு தம்பி வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்போ வளகாப்பெல்லாம் முடிஞ்சு, ஏன் எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வர சொல்லலாம் பார்க்கலாம், ஏதோ வெளிநாட்டுக்கு போயிருக்க மாதிரி தானே சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு, வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, அக்கா வாக்கா, மாமா வருவார், வளகாப்புக்கு டைம் ஆயிடுச்சு, நிறைய பேர் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, சரி வா நீ ரெடி ஆகுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் எனக்கு வளைகாப்பே வேண்டாண்டி, இவர் பண்ணுற டென்ஷனுக்கு எனக்கு எப்படி பயங்கர கோவம் வருதுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க கங்கா பயங்கர கோவமாக இருக்காங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, அதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட்டுமே வந்திருக்காங்க. இப்போது கங்காவுக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி கிட்ட இப்பயாவது வருவாங்களாடி, இன்னும் கொஞ்ச நேரம் தாடி இருக்கு, இன்னைக்கு வளகாப்புன்றதவே ஒரு வேளை உங்கள் மாமா மறந்துட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து காவேரி கிட்ட கேட்கவும், அக்கா அப்படியெல்லாம் இல்லைக்கா, நீ கிளம்பு, நீ போயிட்டு வெளியே நிற்கிறதுக்கு முன்னாடியே குமரன் மாமா வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் கரெக்டாக கிளம்புறாங்க. இங்கே நம்ம கங்காவையுமே வளகாப்பு ஃபங்க்ஷன் ஹாலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. கங்காவோட முகத்தில் சிரிப்பே இல்லை, பயங்கர கோவத்தில் தான் இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, ஏய் கொஞ்சம் முகத்தை சிரிச்ச மாதிரி வெயிடி, எதுக்காகடி இப்படி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா சும்மா இருமா, எனக்கு சிரிக்கணும்னு தோணுச்சுன்னா கூட என்னால் சிரிக்கவே முடியல, ஏன்னா அவ்வளோ பயங்கர டென்ஷனில் இருக்கேன் நான், எனக்கு மாதிரி நடந்த வளகாப்பு மாதிரி யாருக்குமே நடந்திருக்காது போல, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போயிட்டு அங்கே வளகாப்பு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல, அதாவது சேரில் போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. கரெக்டாக எல்லாமே நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாதி ஃபங்க்ஷனில் தான் இங்கே நம்ம குமரனுமே வந்து நிற்கிறாங்க. குமரனை பார்த்ததுமே கங்கா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி என்ன தம்பி இவ்வளோ லேட்டாக வர்றது, சரி வாங்க தம்பி, கங்காவுக்கு மாலையை போட்டு விடுங்க, எப்படியோ கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம குமரனுமே மாலையை போட்டு விடுறாங்க. போட்டு விடுற டைமில் இங்கே கங்கா மாலையை கழட்டி விசிறிடுறாங்க. இப்போ எதுக்காக வந்தீங்க, என்ன நான் உயிரோடு இருக்கனா இல்லை செத்து போயிட்டேனான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசவும் குமரன் இருந்துட்டு, என்ன கங்கா எதுக்காக இப்படி கத்தி சத்தமாக பேசுகிற, மாலையை தூக்கி விசிறிட்டுட்ட, என்னாச்சு கங்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, இன்னைக்கு வளகாப்பு யாரோ மூணாவது மனுஷனுக்கு வளகாப்பு செய்கிற மாதிரி இப்போ வந்திருக்கீங்க, இப்போயும் எதுக்காக வந்தீங்க, வராமலே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசவும் எங்கள் குமரன் இருந்துட்டு, கங்கா நான் சொல்கிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கேளு கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றும் தேவையில்லைங்க, உங்கள் பேச்சை கேட்டால் உருப்பிடாம தான் போகணும், உங்களை நம்பி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, உங்களை நம்பி என் வயிற்றுல ஒரு குழந்தையும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, குழந்தைய உருவாகாமல் இருந்திருந்தா கூட ஆயிருந்துக்கும், கடவுளே என் பிள்ளைய நான் எப்படி தான் வளர்க்க போறேனோ, போயும் போய் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, கல்யாணமே பண்ணிக்காமல் இருந்திருந்தா கூட நான் ரொம்ப நிம்மதியாக இருந்திருப்பேன், உங்களை மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி நம்ம வாழ்க்கை கடத்துறது, இனிமே எப்படி நம்ம பொழைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கே இருந்துக்கிட்டே வேணும் போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக எல்லார் முன்னாடியுமே அப்படியே ரொம்பவே சத்தமாக பேசுகிறாங்க. குமரனுக்கு வார்த்தையே வரல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே ஒரு மாதிரி முகம் வாடி போயிடுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சாரதா, ஏ கங்கா எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லார் முன்னாடியும் தம்பியை இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க, இது கொஞ்சமாவது நல்லா இருக்காடி கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம்மா நான் பண்ணுறது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும், இத்தனை நாளா உன் மருமக பிள்ளை பண்ணது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது போல, எனக்கு வர கோவத்துக்கு கொன்னே போட்டுருவேன், அந்த அளவுக்கு ஆத்திரம் வருது, என்ன பண்றது, என் தலையெழுத்து இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படணுன்ட்டு எழுதி வச்சிருக்கு போல, நான் நினைச்ச மாதிரி என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இத்தனை பேர் முன்னாடி நம்ம குமரன் அவமானப்பட்டு நிக்கிறத நம்ம விஜயால பார்க்கவே முடியல. உடனே விஜய் இங்க வந்து, அதாவது கங்கா பக்கத்துல வந்து, கங்கா உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? குமரனை உங்க புருஷன் உங்க புருஷனை இத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்துறீங்களே, ஒரு ஆம்பளையா அவருக்கு எவ்வளோ ஒரு மாதிரி மனசு வலிச்சிருக்கும், எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும். எதுக்காக கங்கா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்க விஜய், இது என்னுடைய குடும்ப விஷயம், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற விஷயம், தேவையில்லாம எங்களுக்குள்ள நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க கங்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தான் அது. நாலு செவுத்துக்குள்ளே இருந்திருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன். ஊர் முன்னாடி இப்போது குமரனை நீங்கள் அவமானப்படுத்தி பேசியிருக்கீங்க, நான் கண்டிப்பாக கேட்க தான் செய்வேன். அவரோட தம்பியாக இருந்து நான் இந்த விஷயத்த கேட்குறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு சுத்தமாக மனசாட்சின்றது ஒன்று கிடையவே கிடையாது. ச்சீ, இந்த மாதிரி ஒருத்தவங்கள நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நினச்ச மாதிரி வளகாப்பு நடக்கணுன்றதுக்காக குமரன் பிரதர் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டார் தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாது. அவர் எங்கேயோ போய் வெளியே போய் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காரு, இல்லை கடையில் ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நீங்கள் வீட்டில் இருந்துப்பீங்க. வளகாப்பு நடக்குதே நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கவலையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த வளகாப்பு நடக்கணும்னா நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே அவர் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா அவர் அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அவ்வளோ வேலையை செஞ்சார். மிகப்பெரிய ஆர்டரை எடுத்து அதை நைட்டு பகலாக தூங்காமல் கண் விழிச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப அவங்க உடம்ப வருத்திக்கிட்டு தான் அந்த ஆர்டரை எடுத்து செஞ்சு முடித்தாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்டதுமே கங்கா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், இதெல்லாம் இப்போ கேளுங்க, அவரை அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட கேட்க மாட்டீங்கல்ல. பாவம் அந்த மனுஷன், அவரை நீங்கள் எந்த அளவுக்கு காயப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. கங்காவை வெளுத்து வாங்குறாங்க. கங்காவுக்கு இப்போ தான் புரிய வருது, நமக்காக இவர் இம்புட்டு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்கள் பெரிய ஆர்டர் எடுத்திருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ விஜய் சொன்னார், நீங்கள் எதுக்காகங்க அவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜய் வந்து, இங்கே பாருங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் தான் நான் நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையல, நான் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை, நான் நினச்ச மாதிரி வளகாப்பாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. உங்கள் ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக தான் அதெல்லாம் செஞ்சார். அதே வளகாப்பை சிம்பிளாக ரொம்பவே சிம்பிளாக நடத்தியிருந்தா அதுக்கும் ஏதாவது குமரன் பிரதரை நீங்கள் குறை சொல்லியிருப்பீங்க. ஆனால் இப்போது இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, போதும் விஜய், நீங்கள் இதுக்கப்புறம் எதுவும் பேசாதீங்க, எல்லாத்தையும் குமரன் மாமா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க காவேரி. இப்போது குமரன் இருந்துட்டு, கங்கா, ஆமாம் கங்கா, நான் பெரிய ஆர்டர் எடுத்தேன், என்னால் முடிக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியல, இருந்தாலும் எப்படியாவது அதை கஷ்டப்பட்டு அந்த ஆர்டரை முடித்து அந்த பணத்தில் உனக்கு வேணுன்றதை வாங்கணும், நீ ஆசைப்பட்டதை வாங்கணும், வளகாப்பை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன்.
கஷ்டப்பட்டேன், நான் நினச்ச மாதிரியே அந்த ஆர்டருமே செஞ்சு முடிச்சிட்டேன் கங்கா, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டியானத்தை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ நல்ல மனுஷனை நம்ம இப்படி காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் நம்ம குமரன் வந்து பேசவும் செய்கிறாங்க. எங்க பாரு கங்கா, நான் என்ன செஞ்சாலுமே அது உனக்கு பெருசாக தெரியவே மாட்டேங்குது. நான் என்ன செஞ்சாலுமே நீ என்னை கேவலமாக தான் கீழ்த்தரமாக தான் பேசுகிற. உனக்கு நான் என்ன செஞ்சால் பிடிக்கும்னு கூட எனக்கு தெரியல கங்கா. ஒரு மாதிரி இருக்குது கங்கா, அதான் என்னால் முடிஞ்சதை இதை செஞ்சுருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கா இந்த ஒட்டியானம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கங்கா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க இவ்வளோ பேர் முன்னாடி உங்களை நான் அவமானப்படுத்தியிருக்கேன், அப்படி இருந்தும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் என்னை திட்டாமல் இதனால தான் இப்படி தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு என்னை கேட்குறீங்க. உங்கள் மனசே மனசு தாங்க. பணம் கா பணம் காசு முக்கியம் இல்லை, பாசம்தான் முக்கியன்றதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேங்க. மன்னிச்சிருங்க, இத்தனை பேர் முன்னாடி உங்களை நான் அவமானப்படுத்தி பேசிட்டேன். எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி யாருக்குமே இந்த உலகத்தில் கிடைச்சிருக்க மாட்டாங்கங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. குமரனும் கங்கா அதெல்லாம் வேண்டாம் விடு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு சரி இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடக்கட்டும், இனிமே வளகாப்பை நல்லபடியாக நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. இப்போது வளகாப்பு ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லா அழகாக சூப்பராக ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் இந்த ஒட்டியானத்தை நீ போட்டுக்கோ கங்கா, நீ போட்டு அதை நான் பார்க்கணும், உன்னை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியானத்தை போட்டுக்கிறாங்க. உடனே காவேரி அக்கா சூப்பராக இருக்குக்கா உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்காவுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு வழியாக எல்லாமே முடியுது. அதாவது வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே சிறப்பாக முடியுது. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி எல்லாருமே வந்திருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. இப்போது தாத்தா பாட்டியுமே கிளம்புறோம், அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு இருங்க பாட்டி சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா விஜய், எங்களுக்கு மனசு நிறைவாக தான் இருக்குது. இப்போல்லாம் நாங்கள் மூணு வேளைலாம் சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது, பசிச்சா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான், அது கூட சரியாக இறங்க மாட்டேங்குதுப்பா. நீ இல்லாமல் அந்த வீடே வெறிச்சோடி போயிருக்கு, நீ எப்போ வருவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார், கங்கா கூட வளகாப்பு முடிஞ்சிருச்சு, ஆனால் காவேரிக்கு வளகாப்பு முடியல. நம்ம சம்பிரதாயப்படி எதுவுமே நடக்கலை, என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து. ஏதோ நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு இருங்கம்மா சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் சாரதா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. பாட்டி நீங்கள் நினச்ச மாதிரியே காவேரிக்கு நம்ம அஞ்சாவது மாதத்துலேயே வளகாப்பு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிமா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா விஜய் சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி நான் சொன்னது இப்போ உண்மைதான். நம்ம எப்போ செய்யலாம், என்ன நாளில் செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் ஜோசியரை பார்த்து தேதி குடிச்சு குறிச்சிடுங்க, அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நான் பிரம்மாண்டமாக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பாட்டிமாவும் தாத்தாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சாரதா வாமா கொஞ்சம் சாப்பாடு போடுவா, நாங்கள் வயிறார சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்குமே மனசு நிறைவாக இருக்குது. தாத்தாவும் பாட்டியும் வயிறார சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே பயங்கர சந்தோஷம் நம்ம பாட்டிமாக்கு. விஜய் வரப்போகிறான், ஏதோ வளகாப்பு செய்கிற வரைக்குமாவது ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்ம வீட்டில் இருப்பான். அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னாலுமே மனசு மாறி இங்கேயும் தங்கிடுவான், அதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது, ஏதாவது பண்ணணுங்க அப்படின்ற மாதிரி தாத்தா கிட்ட சொல்லுவோம். தாத்தாவோ இங்கே பாரு கல்யாணி, ஏதாவது பண்ணி நீ விஜய் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணிட்ட நடந்துருச்சு அப்படின்னா அவன் வேற ஏதாவது விபரீதமான முடிவு எடுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஏதாவது பண்ணிட போற. முக்கியமாக காவேரியை நீ எந்த குறையும் சொல்லவே கூடாது, அப்பதான் விஜயுமே ரிலாக்ஸாக இந்த வீட்டில் இருப்பான் சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க சரிங்க, ஏதோ என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, காவேரியால் தாங்க எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அவ என்னமோ நல்ல பொண்ணு தான், ஆனால் அவங்க குடும்பத்திலாலையும் அந்த பசுபதியாலும் தானே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. அதனால தானே காவேரி இருந்தா விஜய் வாழ்க்கைக்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவளை விஜய் கிட்ட இருந்து விளக்கணும்னு நினச்சேன். அது தப்பாங்க? என் பேரன் விஜய் சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கை ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடி தடின்னு சொல்லிட்டு இல்லாமல் அவன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும்னு நான் நினச்சேன். நீங்கள் எல்லாருமே அதை தப்புன்னு சொல்கிறீங்க. விஜயும் அப்படி தானே சொல்லிட்டான், காவேரி தான் முக்கியம், இந்த பாட்டி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டான் இல்லைங்க. சரி விடுங்க, பேசுறதெல்லாம் அதாவது போனதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம், இனிமேல் நடக்க போகிறத நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவும் இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்க டைமில் ராதா வராங்க. என்னம்மா ஏதோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் சந்தோஷம் எங்கடி இருக்குது, ஏதோ ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாண்டி ரெண்டு நாள் விஜய் இந்த வீட்டில் வந்து தங்க போகிறான், அதை தான் சொல்கிறேன். ஆஹோ விஜய் வரத்துக்கு சம்மதிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாண்டி இங்கேயே இருக்க போகிறதில்ல, காவேரிக்கு வளகாப்பு செய்யணும்ல, அதுக்காக தான் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே அன்பரசு வந்து காது கொடுத்து கேட்குறாங்க.
என்ன இத்த இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? இந்த வீடும் வேணாம், என் தாத்தா பாட்டியும் வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போனவன் இன்னைக்கு பொண்டாட்டிக்கு வளகாப்பு செய்யணுன்றதுக்காக இந்த வீட்டில் வந்து ரெண்டு நாள் தங்குறான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சூடு சொரணை இரு இருக்கிற மனுஷங்க யாராவது இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பரசு கேட்கவும் தாத்தாக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருப்பா, உன் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா சரி, விஜய் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே விட்டுட்டு போனாலுமே இது எல்லாமே அவனோட இது, அவனுடைய சொத்து. அவன் எப்போ வேணாலும் இங்கே வருவான், இங்கேயும் இருப்பான். அதை கேட்கறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. உன் வேலை என்னவோ அதை பாருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராதா இருந்துட்டு, ஏங்க எதுக்காகங்க இப்படி சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? தேவையில்லாத பேசி ஏதாவது வாங்கி கட்டிக்க போறீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதாவுமே அன்பரசை திட்டுறாங்க. அன்பரசுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எப்படியாவது விஜய் இடத்துல அஜயை கொண்டு வந்து நிறுத்திடலான்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் திரும்பவும் இந்த விஜய் வீட்டுக்கு வர்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, இது மட்டும் நடக்கவே கூடாது. ஓ, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால தானே இங்கே வந்து வளகாப்பு செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம சம்மந்தி பசுபதி கிட்ட சொல்லலாம். அவர் ஏதாவது காவேரிக்கு பிரச்சனை கொடுப்பாரு. அதன் மூலமாக அவங்க இந்த வீட்டுக்கு வராமல் கூட போகலாம். அப்படி வராமல் போனாதான் நமக்கு பெனிஃபிட். அப்போ தான் அஜயை இந்த வீட்டோட சொந்தக்காரனா, அதாவது முதலாளியாக ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசு வந்து நினைக்கிறாங்க. இப்போது அன்பரசு நேராக எங்கள் பசுபதி கிட்ட போகிறாங்க. பசுபதி இருந்துட்டு, என்ன அன்பரசு, நல்லவனா போயிட்டு சரண்டர் அடைஞ்சிட்டிங்க அந்த வீட்டில், இப்போ திரும்பவும் என்ன வந்து பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, உங்களுக்கு ஃபேவராக ஒன்று நடக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ஏன்னா உன் பையன் ராகவ கூட விஜய், குமரன், நிவன் இவங்க எல்லாருமே கடத்தி வச்சு உங்களை அலைய விட்டாங்களாமே, எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். அதனால தான் காவேரியை பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த விஷயமா உங்ககிட்ட பேசலான்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் என்னடா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பசுபதி யோசிக்கிறாங்க, அப்படி என்ன விஷயம் அன்பரசு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க சம்மந்தி, காவேரி கர்ப்பமாக இருக்கா, அதுவும் அஞ்சு மாதம் ஆகுது. அஞ்சாவது மாதத்துக்கு விஜயோட வீட்டுக்கே வந்து வளகாப்பு செய்ய போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது எங்கள் பசுபதி வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே ப எங்கள் அன்பரசு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பசுபதி, நீங்கள் நினச்ச மாதிரி காவேரி இப்போது பணக்கார வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குல்ல, பிச்சைக்கார வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. என்ன ஒன்று, நீங்கள் நினச்சதுக்கு எதிர்மறையாக ஒரே ஒரு விஷயம் நடந்திருக்கு. விஜயும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நினச்சிங்க, ஆனால் விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, அவங்க கிட்ட பணம் இல்லை, பணம் இல்லாமல் ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் உங்களுக்கு ஏதாவது இது யூஸ் ஆகுமேன்றதுக்காக தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பசுபதிக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிது. பசுபதி இருந்துட்டு சரி அன்பரசு, இதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பரசுமே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ராகினி, அப்பா என்னப்பா இது, காவேரி விஜயோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்காளா, அதுவும் அஞ்சு மாதம் ஆக போகுது, நமக்கு தெரியாமே இருந்திருக்குப்பா. அப்பா அவள் வயிற்றுல வளர்ற குழந்த உயிரோடவே இருக்கக்கூடாதுப்பா, அவள் அந்த குழந்தைய இழந்து ஒவ்வொரு நிமிஷமும் தவிச்சுக்கிட்டு இருக்கணும்ப்பா. நம்ம எல்லாரையும் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா, என் வாழ்க்கையை அழிச்சிருக்கா, இன்னைக்கு ராகவை கஷ்டப்படுத்தியிருக்காங்க எல்லாருமே சேர்ந்து, அவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா. லைஃப் ஃபுல்லாக அந்த காவிரி நரக வேதனையை அனுபவிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுங்க அப்படின்னாவே போதும்பா. காவேரியோட குழந்தைய கருவுலேயே அழிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவள் கடைசி வரைக்கும் அவள் சாவர வரைக்கும் அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருப்பாப்பா, அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி சொல்லுவோம். உடனே இங்கே பசுபதி இருந்துட்டு, ஆமாம்மா நானும் அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான்மா யோசிச்சுட்ருக்கேன். அதை அவள் குழந்தையே இல்லாமல் பண்ணணும். ஆமாம் இப்போது சாரதா வீட்டில் தானே அந்த காவேரியும் விஜயும் இருக்காங்க, வளகாப்பு செய்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்களாம். போகிற அப்போவே அவங்க காரில் எப்படியும் போவாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிடணும், ஃபுல் பெரிய ஆக்சிடெண்ட்டாக தான் பண்ணணும், ஒரு லாரி வச்சு மோத சொல்லிடணும், அதிலே அவங்க எல் ரெண்டு பேரும் காலியானா கூட நமக்கு ஓகே தாம்மா அப்படின்ற மாதிரி பசுபதி வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பசுபதியோட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு விஜய் காவேரி ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போது அதாவது இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் சொல்கிறாங்க, காவேரி நம்ம நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், தாத்தா மா பாட்டி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வளகாப்பு செய்யலான்னு சொல்லி சொல்லியிருக்கேன். உன்னை கேட்காம சொன்னதுனால உனக்கு ஏதாவது கோவமா காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எனக்கு என்னங்க இங்கே கோவம், நம்ம அந்த வீட்டில் இருக்கிறது தான் கரெக்டுன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் நீங்கள் என் அம்மா கூட இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, அதுவும் இல்லாமல் நான் ஏதாவது சொன்னால் உங்கள் மனசு கஷ்டப்படுமேன்றதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லாமல் இருந்தேன். தாத்தா பாட்டியுமே பாவம் இல்லை, நம்ம அந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா அவங்க சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயோ, சரி காவேரி, நம்ம வளகாப்பு ரெண்டு மூணு நாளில் ஏதோ ஒரு நல்ல நாள் வந்திருக்கு, தாத்தாவுமே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஜோசியரை பார்த்துட்டு, என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கணும்ல, தாத்தா பாட்டியால் மட்டுமே அந்த வேலையை எடுத்து செஞ்சிட முடியாது, வயசானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நம்ம போயிட போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி காவேரி விஜய் தம்பியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே விஜயும் காவேரியும் வராங்க. என்னத்த இவ்வளோ சத்தமாக கூப்பிட்றீங்க? ஒன்றும் இல்லை தம்பி, இது ஜூஸ் கொடுக்கறதுக்காக தான். என்னத்த ஜூஸ் கொடுக்கவா இப்படி கற்றுக்கிட்டு இருக்கீங்க? இல்லை தம்பி, உங்களுக்கு சத்தம் கேட்காது அப்படின்றதுக்காக தான் ரொம்ப சத்தமாக கூப்பிட்டேனே தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவுமே இங்கே விஜய்கிட்ட சாரி கேட்குறாங்க. ஏன் கங்கா எதுக்காக என்கிட்ட சாரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குவோம். ஆமாம் விஜய், நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் குமரன் மாமாவை எனக்கே தெரியாமல் அவரை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா அம்மா எல்லாத்துக்குமே விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு உங்களவே கவனிக்கிறதும் உங்களுக்கே எல்லா மரியாதையும் கொடுக்குற மாதிரி இருந்தது. குமரன் மாமாவை கண்டுக்காத மாதிரியும் குமரன் மாமாவுக்கு தகுந்த மரியாதையை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அதனால தான் ஒரு மாதிரி எல்லா கோவத்தையுமே குமரன் மாமா மேலே காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே பொறாமப்பட்டது என்னுடைய தப்பு தானே, மன்னிச்சிடுங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருந்திருக்கீங்கன்ட்டு எனக்கு நேற்று தான் புரிஞ்சுது. நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை இல்லாமல் ஒன்று ஒன்றா இருக்கணும். குமரன் மாமா மனசில் என்னெல்லாம் இருக்கோ, அவர் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாரோ அதை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி புரிய வச்சிங்க. வளகாப்புமே நல்லபடியாக நடந்தது. எல்லாத்துக்குமே நீங்கள் தானே காரணம், உங்களோட நல்ல மனசு தாங்க காரணம். ரொம்ப நன்றி வளகாப்பு நல்லபடியாக நடந்ததுக்கு. அதே சமயம் நீங்கள் குமரன் மாமாவை பற்றி எனக்கு சொல்லி புரிய வச்சதுக்கு அதுக்குமே தனியாக தேங்க்ஸுங்க. அதே சமயம் சாரியும் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இதெல்லாம் சொல்லி என்ன மூணாவது மனுஷனாக ஆக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு என்னமோ உங்ககிட்ட இதை கேட்கணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரியும், என்னக்கா இதெல்லாம், நீ என் அக்கா தானே, நீ என்ன பண்ணாலும் நான் ஏற்றுப்பேன், நீ ஏற்றுப்படி, விஜய் ஏற்றுக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நானும் இந்த வீட்டோட, அதாவது இந்த வீட்டில் ஒருத்தவன் தாங்க, தப்போ தவறோ ஒரு மனுஷன் செய்கிறான் அப்படின்னா அவங்களவே மீறி தான் தெரியாமல் தான் செய்வாங்க. அதை அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னாவே அந்த பிரச்சனையே சால்வுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுங்க. எப்படியும் நம்ம திரும்பவும் பிறக்க போகிறோமா என்னன்னு தெரியாது. ஒரு டைம் பிறந்திருக்கோம், எல்லாம் ஒன்றா மீட் பண்ணி குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இருக்கிற அப்போவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை வாழலாமே அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய், நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமைப்பா, ரொம்பவே நல்ல நாள், முகூர்த்த நாள், அந்த நாளில் வளகாப்பு வச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லிக்கிறா சொல்லியிருக்காருப்பா. நீங்கள் இன்றைக்கே கிளம்பி வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ சரிங்க தாத்தா, நாங்கள் வந்துடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க தாத்தா, விஜய் எப்போவுமே உங்களை விட்டுட்டு போக மாட்டான் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், உன்னை பற்றி எனக்கு தெரியும், ஏதோ பாட்டி அப்படியெல்லாம் பண்ணிட்டாலேன்ற கோவத்தினால தான் நீ அங்கே இருக்குன்னு தெரியும். எப்போ வேணாலும் நீ திரும்ப எங்கள் கூடவே வந்துடுவ அப்படின்ற விஷயமும் தெரியும். என்ன ஒன்று எப்போன்னு தெரியல அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நாங்கள் இப்போவே ஒரு ஒன் ஹவரில் கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜயும் காவேரியும் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு விஜயும் காவேரியும் எப்படா வெளியே வருவாங்க, அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி ஒரு பக்கமும், இன்னொரு சைடு தாத்தாவும் பாட்டியும் விஜயும் காவேரியும் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி கரைச்சி வச்சு ரெடியாக இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். விஜயும் காவேரிக்கும் எந்த ஒரு விபரீதமும் நடந்துடக்கூடாது. அவங்களும் அவங்க குழந்தையும் நல்லா இருக்கணும், எந்த ஒரு விபத்தும் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.